அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எனக்கருமையான தேவஜனமே, இன்றைக்கும் தேவனால் அருளப்பட்ட வார்த்தை, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். எனக்கு அருமையான தேவஜனமே, துன்பத்திலோ துயரத்தில் இருக்கிறீர்களா? வேதனையோடு இருக்கிறீர்களா? என்ன செய்வது என்று தெரியவில்லையா? ஆமென். எப்படிப்பட்ட சூழ்நிலை ஆனாலும் தேவன் நம்மோடு இன்றைக்கு பேசுகிற வார்த்தை என்ன அப்படின்னா, மனமகிழ்ச்சியாயிரு, சமாதான சந்தோஷத்தோட இரு அப்படிங்கிறார். ஆமென், ஸ்தோத்திரம். எந்த ஒரு காரியங்களையும் நாம் சந்தோஷமாய் செய்ய வேண்டுமாம். அது தேவனிடத்தில் இருக்கிற நம்பிக்கையில சந்தோஷமாய் இருக்க வேண்டும். கர்த்தர் எனக்கு செய்வார், அவரால் கூடும் என்ற நம்பிக்கை நமக்குள்ளே இருக்க வேண்டும். எனக்கு அருமையான தேவஜனமே, நம்பிக்கையில் இருங்கள். அடுத்தது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆமாண்ட, ஆமே. பாருங்க, நம்ம எதை கேட்டாலும் சரி சந்தோஷத்தோட கேளுங்க, கர்த்தர் கண்டிப்பாக அதை வாய்க்க பண்ணுவார். அது மட்டுமல்ல, தேவனுக்கு பயந்தவர்களுக்கு அவர் அருளி செய்வார், அவர் அருளி செய்வார். எனக்கு அருமையான தேவஜனமே, எதையாகிலும் கேட்டால் அது தேவனின் சித்தத்தின்படி கேளுங்கள், ஆனால் சந்தோஷத்தின்படி. இருதயம், ஆமென், சோத்திரம். நீங்க சந்தோஷமா இருப்பீங்கன்னா உங்க இருதயத்தின் நினைவுகளை தேவன் அறிந்து அதை செயல்படுவார். ஹல்லேலூயா, ஆமேன். சோர்ந்து போகாதீங்க, தளர்ந்து போகாதீங்க. ஆமேன், சோத்திரம். வறுமை இருக்கலாம், ஆமேன், எதிர்காலம் என்ன நடக்குமோ என்ற சூழ்நிலை இருக்கலாம். ஆனாலும் ஆமேன், சந்தோஷத்தை விட்டு விடாதீர்கள், சோர்ந்து போய் இருக்காதீர்கள், துக்கமுகமாய் இருக்காதீர்கள். ஏனென்றால் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து செயல்படுவீர்களானால் கர்த்தராகிய ஆண்டவர், ஆமேன், சோத்திரம், உங்களை மகிழ்ச்சியாய் வைப்பார். எல்லாவற்றிலும் போதுமானவராய் இருப்பார். உங்களுடைய எல்லா காரியங்களிலும் தேவனுடைய மகிமை உண்டாயிருக்கும். ஆமேன், சோத்திரம், ஹல்லேலூயா, ஆமேன். தேவனை தொழுது கொள்ளுங்கள், தேவனை தொழுது கொள்ளுங்கள், தேவனை தொழுது கொள்ளுங்கள், தேவன் மேல் பிரியமாயிருங்கள். அப்பொழுது நீங்கள் இருதயத்தில் நினைக்கிற காரியங்களை என் தேவன் வாய்க்க பண்ண வல்லமை உள்ளவராயிருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனிடத்தில் அர்ப்பணிப்போமா? ஆமேன். இதுவரையும் துக்கமுகமாய் இருந்துட்டேன் டேடி, இனிமே நான் துக்கமுகமாய் இருக்க மாட்டேன். என்ன நடந்தாலும் சரி, நீங்கள் என்னை ஆதரிக்கிறவர், நீங்கள் என்னை மீட்டெடுத்தவர், விலைக்கிரயம் செலுத்தினவர். ஆமேன், சோத்திரம், உம்மேல் நம்பிக்கையாயிருக்கிறேன் என்று சொல்லி, ஆமேன், மகிழ்ச்சியாயிருக்கிறேன் என்று சொல்லி, நம்பிக்கையில சந்தோஷமாய் இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் அர்ப்பணிக்கலாமா? அர்ப்பணிக்கலாமா? அர்ப்பணிங்கள் உங்களுக்காக செபிக்கட்டும். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, யாரெல்லாம் உண்மையாய் ஒப்பு கொடுத்து மனமகிழ்ச்சிக்கு நேராய் ஆமென் சோத்திரம் தன்னை அர்ப்பணிக்கிறார்களோ அவர்களை ஒரு விசை கண்ணோக்கி பார்த்து அவர்களை அனுகிரகித்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். தேவ கிருப மகிம சமாதானம் உண்டாகட்டும். இருதயத்தின் வேண்டுதல்களை என் தேவன் அருளி செய்வீராக. உம்முடைய நாம மகிமைப்படட்டும். எல்லா துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம். கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். Hallelujah. God bless you all.